ஆல்பா காதலன் அத்தியாயம் பனிரெண்டு. மொழி மொழி. சௌத்ரியின் அழைப்பில் இரத்த களரியாக நீரிலிருந்து தூக்கி கொண்டு வரப்பட்ட வலியனை பார்த்து கொண்டிருந்தவளின் கவனம் தடைப்பட்டு உணர்வில்லாமல் வெறித்தாள். ஆ, are you okay என்றவனின் பேச்சு காதில் கேட்கவில்லை போலும். I'm asking you, ஓகேவா? எஸ், I I'm fine என்றாள் மெல்லிய குரலில். இதுதான் இந்த காதல் கதைக்கு முடிவென்றால் அவள் யார் அதை மாற்றி அமைக்க? இப்போதும் அவன் மீது காதல் வந்தது என்று சொல்ல முடியாது, அவன் மீது வெறுப்பென்றும் சொல்லிவிட முடியாது. வரையறுக்க முடியாத உணர்வு அவன் இரத்த உடலில் கண்ணீர் சிந்த தோன்றியது. ஒருவர் இருக்கும்போது காட்டாத உணர்வை இறந்த பிறகு கல்லறையில் மலர் தூவி காட்டி என்ன பயன்? தொண்டை உள்ளே உணர்வை அடக்கிக் கொள்ள அவன் காதலை அவள் உணரவில்லைதான். ஆனால் அவன் காதல் பொய்யில்லை. காதலுக்கு அவன் போல தூயவன் கிடைத்து விடமாட்டான். அடம் பிடித்த குழந்தையாகத்தான் அவன் தெரிந்திருக்கிறான். அவன் காதலுக்காக அவன் செய்தது அத்தனையுமே நியாயம் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் உன் காதலை நிரூபிக்க எனக்கு சுதந்திரத்தை கொடு என்று அவள் கேட்டவுடனேயே அந்த சுதந்திரத்தை கொடுத்தானே. உண்மையாக அவனை மதிக்கத்தான் செய்கிறாள். ரத்தம் இல்லாத அந்த பழுப்பு கண்கள் திறந்தே கிடக்க போலீசார் அவனை தூக்கி கொண்டு போய் வண்டியில் போட இவள் அப்படியே நின்ற இடத்திலிருந்து ஒவ்வொரு காட்சியையும் வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருந்தாள். இனி வேறு என்ன செய்துவிட முடியும்? சுற்றி என்னென்னவோ பேசினார்கள். எதுவுமே அவள் காதில் விழுந்தது போல இல்லை. அவள் பார்வை என்னவோ அந்த பழுப்பு விழிகள் மூடியே கிடக்கிறதே. எத்தனை காதலாய் ஆசையாய் அவளை பார்த்து கொண்டே இருந்த கண்களது. அவளை மகாராணியாக உணர வைத்த பார்வை அல்லவா அது? என்னை இப்படி காதலிக்க ஒருவன் என்று பெருமை கொள்ள வைத்த பார்வை அல்லவா அது? மொழி என்று சௌத்ரி இப்போது அவள் தோளை தொட, ம், நடந்ததையெல்லாம் கனவு போல மறந்துட்டு இனி நடக்க போறத கவனி. உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்தி இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். பெருமை பீற்றல் பீத்தி கொண்டான் சௌத்ரி. உடனே மொழி பெருமூச்சு விட்டுவிட்டு நகர போக அவள் தோளில் கை போட்ட சௌத்ரி போட்டோவுக்கு போஸ் கொடுத்து மீடியா முன்னால் போய் நின்றவன், sir you are great sir, உங்க வருங்கால மனைவிய உயிரை கொடுத்து காப்பாத்திட்டீங்களே. அதான் சொன்னனே, உடல் மண்ணுக்கு உயிர் மக்களுக்கு. அநியாயம் நடந்தா அங்க இந்த சௌத்ரி நிப்பான், பெண்களுடைய சேவகன்னா. ஐயையோ, இனி மைக்கு தேய தேய விடமாட்டாரே இந்த ஆளு என்று தலையில் அடித்து கொண்டாள் வர்ணா. வலியனின் உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றும் வண்டிக்கு முன்பாக போய் பாதுகாப்புக்கு துப்பாக்கியோடு ஏறி அமர்ந்தாள். சார், அந்த சைக்கோ செத்துட்டானா? இத்தனை நேரம் உணர்வை தொலைத்து நின்ற மொழியின் கண்கள் அப்படியே அசைந்தது. சட்டென திரும்பி சௌத்ரி உதட்டிலிருந்து வரப்போகும் பதிலுக்கு பேராவலாக அவளும் காத்து கொண்டிருந்தாள். அத்தனை குண்டு பாஞ்சிருக்கே, கண்டிப்பா செத்திருப்பான், அப்படித்தானே சார்? சாரி, உங்க யூகங்களுக்கெல்லாம் என்னால எப்பவுமே பதில் சொல்ல முடியாது. இப்போதைக்கு மொழியை பத்திரமா பாதுகாத்தாச்சு. இனிமே உள்ள அப்டேட் எல்லாம் என்னோட மேலதிகாரி தான் உங்களுக்கு சொல்லணும். எப்ப சார் கல்யாணம்? அடுத்த வாரத்திலேயே கல்யாணம். உங்க எல்லாருக்கும் அழைப்பு வந்துரும், கண்டிப்பா வந்துருங்க. சூப்பர் சார், உங்களை மாதிரி நாலு பேர் இளைஞர்களுக்கு முன்னோடியா இருந்தா தான் இந்த மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு கை கொடுத்து தூக்கணுங்கிற உணர்வு இளைஞர்களுக்கு வரும். நோ நோ, நான் என் கடமையை தானே செஞ்சேன். என்னை பாராட்டி பெரிய மனுஷன் ஆக்காதீங்க. அவங்க என் மனைவியாக போறாங்கன்னா என்னோட உயிரில் பாதி அவங்க இல்லையா? அவங்களுக்காக இதை கூட நான் செய்ய மாட்டேனா என்ன?
அப்பாடே, சிவாஜி கணேசன் பக்கத்து வீட்டுக்காரன் போல என்னம்மா பீட்டர் விடுறான் இவன் என்று வண்டியில் நகரும் வர்ணா அவனை திட்டிக் கொண்டே போனாள். இதோ சம்பவம் நடந்து நாலு மணி நேரம் கடந்தாயிற்று. மொழியின் தாய் தகப்பன் அவளை கட்டிக்கொண்டு ஒரே அழுகை. தம்பி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லனே சத்தியமா தெரியல. உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுத்து கூட உங்க நன்றியை காட்டலாமே. தம்பி, அவ உயிரோட இருக்கிறதே உங்களால தான். உங்க விருப்பம் போலவே அவளை கட்டிக்க எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம். ம், அதுக்கு முன்னாடி முடிக்க வேண்டிய வேலை இருக்கு. மொழிக்கிட்ட கேஸ் ஃபைல்ல சில கையெழுத்தெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. கூட்டிட்டு போயிட்டு வந்து விடுறேன். ம், சரி தம்பி. காரில் தலை சாய்ந்து அமர்ந்தாள் மொழி. தன் தொண்டையை செருமிக்கொண்ட சௌத்ரியோ அப்புறம் ஹாப்பியா என்று பேச்சை தொடங்கினான். அவளிடம் பதிலே இல்லை. சில டவுட்ஸ் எல்லாம் கேட்கணுமே. Are you better now? ம், கேளுங்க. கொடுமை ஏதாவது பண்ணானா? ம். என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? மொழியோ ஏனோ தானோவாக அவன் விசாரிப்புக்கு உடன்பட்டாள். சௌத்ரி கையிலிருந்த வட்டு நெறிப்பட்டது. அவன் அந்த அளவுக்கு காதலிக்கிறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு? தெரியல. காதலுக்கு கண்ணில்லைங்கிறது உண்மைதான் போல என்று அலட்சியமாகவே சிரித்தான். அப்புறம் வேற என்ன நடந்துச்சு? நான் என்ன சொல்லணும் இப்போ? இல்ல நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க. எதுக்கு மென்னு முழுங்குறீங்க? ம், வக்கீலம்மால பாயிண்ட் பாயிண்டா தான் பேசுறீங்க. நானும் நேரடியாவே கேட்டுடுறேன். அவன் உன்னை தொட்டானா? புரியல. புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? What you mean Chowdhury? I mean நீங்க ரெண்டு பேரும் பிசிக்கலா இருந்தீங்களான்னு கேட்குறேன். வாட்? எத்தனை தடவை இருந்தீங்க? I need answer மொழி. அப்படி எதுவும் நடக்கல. உடனே அப்படியே வாய் விட்டு சிரித்தவன், உயிருக்குயிரான காதலிய சும்மா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தானா? ஓகே ஓகே நம்பிட்டேன். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் மட்டும்தான் இருக்கு. அவன் ஒரு தலையாத்தான் காதலிச்சானா இல்ல நீயும் உடன்பட்டு தான் அவன் கூட போனியான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு என்றதுமே மொழி அவனை ஏறிட்டு பார்க்க அந்த பார்வையில் உன் பேச்சு மனிதாபிமானம் அற்றது என்ற கண்டனம் தெரிந்தது. ஆனால் அதை தூசி போல தட்டிவிட்டவன், காதலிக்காதவன் தனக்கு பிடிக்காதவன் செத்தா எல்லாருக்குமே கண்ணுல சந்தோஷம்தான் வரணும். உன் கண்ணுல கண்ணீரை பார்த்தனே அது ஏன்? அவன் செத்ததுக்காக இப்ப வரைக்கும் வருத்தப்படுறியே, அவன் பிழைச்சுக்க மாட்டானான்னு ஆசையில என் பதிலுக்காக காத்திருந்தியே, அவன் பிழைச்சிடணும்னு கடவுளேன்னு இப்ப வரைக்கும் நீ வேண்டிக்கிட்டு இருக்கியே, ஏன்? அப்படி அப்படி எதுவும் இல்ல. நோ, பொய் சொல்ற நீ. நீ வேணும்னா வக்கீலா இருக்கலாம், ஆனா நான் போலீஸ். என் கண்ணுல இருந்து எதுவுமே யாருமே தப்பிக்க முடியாது. So be careful. உனக்கு வாழ்க்கை கொடுக்கறது, உன்னை கல்யாணம் கட்டிக்க போறதெல்லாம் என்னுடைய இமேஜுக்காக மட்டும்தான். அதை கெடுக்கிற மாதிரி ஏதாவது நடந்துச்சு நடக்காது என்று அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள, இப்படியெல்லாம் பேசணும்னு ஆசைதான், பட் நான் ரொம்ப நல்லவன், உனக்கு வாழ்க்கை கொடுத்த வள்ளல்னா, உன்னை வச்சு வாழ போற தியாகி. இப்படியெல்லாம் பேசினா தகுமா? வேணும்னா என் கூடவே இருக்கிற இந்த எலும்பு கூடுகிட்ட கேட்டுப்பாரு, என்னை பத்தி சொல்லுவா என்று அவன் காரை பார்த்ததுமே ஓடி வந்து சல்யூட் அடித்த வர்ணாவை கை காட்ட, வர்ணாவோ ஏதோ முணுமுணுத்தபடியே அவன் அருகே வர, என்ன எச்சி கையை வச்சு காக்கா கூட ஓட்ட மாட்டார்னு தானே சொன்னேன்? இல்லை இல்லை சார், பிணத்து நெத்தியில் இருக்கிற ஒத்த ரூபா கூட விட மாட்டார்னு சொன்னேன். ஹிஹி, அகைன் சாரி, வாய் கொளறிடுச்சு. உங்களை போல நல்லவர் இருக்கிறதுனால தான் மழையெல்லாம் பேயுதுன்னு சொல்ல வந்துட்டேன் சார். பேயும் பேயும் கொசு, ஒரு நாள் உனக்கு ஆள விட்ட போட்டு சோழியை முடிக்கிறேன் பாரு. உன் கூடவே இருக்கிறதே மரண தண்டனை தாண்டா பக்கி என்று முணங்கிக் கொண்டே, இப்போ நான் என்ன பண்ணணும் சார்? அந்த லாரி முன்னாடி போய் விழுந்துரு. ஆ, எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சார் போவோம். வாங்க சார், ஒரு எட்டு போய் அந்த லாரி மேலே விழுந்து பார்த்துட்டு, ஆ சார் சார் வலிக்குது என்று வர்ணா அவன் கையிலிருந்து விடுபட முடியாமல் அலற, உன்னை தொலைச்சு கட்டிடுவேன் பார்த்துக்க, போய் வேலையை பாரு, மேடத்தை கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா. ம் ஓகே சார் என்று மொழியை அழைத்து கொண்டு போனாள் வர்ணா. வழக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தும் முடிக்க சௌத்ரி அவளை வீட்டுக்கு வந்து விட்டுவிட்டு போனான். கோலாகலமாக திருமண ஏற்பாடும் அன்றே தொடங்கிவிட்டது. வீடே கல்யாண கலையில் இருக்க அவள் முகம் மட்டும் இன்னும் துக்கம் கொண்டாடியது. தனக்காக உயிர் கொடுத்தவனை நினைத்து துக்கத்தில் இருந்தாள். அவள் கேட்ட சுதந்திரம் கிடைத்துவிட்டது. ஆனால் அவளுக்கு இருந்த நிம்மதியெல்லாம் போய்விட்டது. தங்கம் தங்கம் என்று திரும்பும் திசையெல்லாம் வலியனின் சத்தம்தான் அவள் காதில் வண்டாக குடைந்தெடுத்தது. காதையே பொத்திக் கொண்டாள். ஆனால் பொத்திய காதுகள் வழியாகவும் கூட அவன் குரல் அல்லவா கேட்டு கண்ணை மூட மறுத்தது. வலியன் காற்றாக கலந்து வந்து அவள் நிம்மதியை குலைத்தானே. சேலையை கொடுத்து அனுப்புன, ஏன் இன்னும் கட்டிட்டு வரல என்று கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த சௌத்ரியை பார்த்து இவன் தொல்லை தாங்க முடியலையே என்பது போல பார்த்துவிட்டு பக்கத்தில் கிடந்த லட்ச ரூபாய் சேலையை கையில் எடுத்துக்கொண்டாள். உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் மொழி, எனக்கு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா உனக்கு? அவள் அதற்கும் கூட அமைதியாகவே தான் அவனை பார்த்தாள். உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஒருதலை காதலன் ஞாபகத்திலேயே இருக்கியோ? ப்ளீஸ் நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க சௌத்ரி. அவர் நினப்பில் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா அதுக்கு பேர் காதல் இல்லை. அவர் உயிரோடு இருக்காரா இல்லையாங்கிற உண்மையை மட்டும் சொன்னீங்கன்னா I feel better, அவ்வளவுதான். ஓஹோ, நம்பிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. பட் அவர் உயிரோடு இருக்காருன்னா I am little happy, அவ்வளவுதான். அவ்வளவு சீக்கிரம் அந்த நாயை எப்படி சாக விட்டுருப்பேன்? என்ன தோல்வி பக்கத்துல வரைக்கும் கூட்டிட்டு போனவாச்சே, என் முகத்திலேயே குத்திட்டு தப்பிச்சு ஓடினவாச்சே, என்னோட வருங்கால மனைவிய கடத்தி வச்சு சகலத்தையும் முதல்ல முடிச்சவாச்சே, அவனை எப்படி நான் சாகடிப்பேன் என்றவனை அவள் அதிர்ச்சியாக பார்க்க, அப்படின்னா அவன் ஐசியூவில் இருக்கான், அவ்வளவு சீக்கிரமாயெல்லாம் அவனை நான் கொன்னுட மாட்டேன், துடிக்க துடிக்க கொல்லுவேன் பாரேன். நீ என் கூட வாழ்றதே அவனுக்கு முதல் மரண தண்டனை தான். ரெண்டாவது சட்டத்தில் அவனை கொலகாரனை ஆக்கி துடிக்க துடிக்க தூக்கல போட்டு கொல்லணும். அதுக்காகத்தான் அவன் உயிரை விட்டு வச்சிருக்கேன். இப்ப சந்தோஷமா? சீக்கிரமா கிளம்பி ரெடியாகி வா என்று சொல்லிவிட்டு சௌத்ரி போக அப்பாடா என்ற உணர்வு அவளுக்கு. வலியன் உயிரோடு இருக்கிறான், சாகவில்லை, அதுவே அவளுக்கு போதும், நிம்மதி. என்னால் ஒருவன் இறக்கவில்லை, அவ்வளவுதான். அப்படியே பரம திருப்தி பட்டு கொண்ட மொழி சேலையை தடவி பார்த்தவள் மனதில் கிடந்த பாரமெல்லாம் சற்று குறைந்து போனது. அதை உடுத்தி கொண்டு மணமகளாக மணமேடையில் போய் சௌத்ரியின் அருகே அமர்ந்தாள். அவளுக்கு தூவப்பட்ட அர்ச்சதையெல்லாம் அவளை வாழ விட்டு விடுமா என்ன? அவளை கொண்டாட பிறந்த வலியன் கொடுத்த காதலின் சொச்சத்தை கூட இவன் கொடுக்க மாட்டான் என்று தெரிந்தும் சௌத்ரியோடு அவன் வீட்டிற்குள் வலது காலை எடுத்து வைத்து போனாள் மொழி.
தொடரும். அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு ஏழு மற்றும் ஒன்பது மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.